அண்டத்தில் சுழல்பவை ஆதிசக்தியே, கண்டத்தின் இயக்கமும் ஆதிசக்தியே. அண்டத்தில் சுழல்பவை ஆதிசக்தியே, கண்டத்தின் இயக்கமும் ஆதிசக்தியே. சப்த ரிஷிகளின் செயல் யாவும் ஆதிசக்தியே.
ध्यानमूलं गुरोर्मूर्ति, पूजामूलं गुरोर्पदम्, मन्त्रमूलं गुरोर्वाक्यं, மோட்சமூலம் குரு கிருபா. ஓம் ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய வித்மகே சர்வபூர்த்திகராய தீமகி தன்னோ ஞானகுரு பிரஜோதயாத். எல்லாம் வல்ல குருவருள்னாலே இன்றைய தினம் காயத்ரி ஸ்மிருதியின் 10வது ஸ்லோகத்தை நாம் பார்க்கலாம்.
देयानि स्ववशे पुंसा स्वेन्द्रियाण्यखिलानि वै असंयतानि खादन्तेन्द्रियाण्येतानि स्वामिनम्।
இதன் தமிழாக்கம்: மனிதன் தம் எல்லா இந்திரியங்களையும் தம் வசப்படுத்தி வைக்க வேண்டும். கட்டுப்படாத இந்த இந்திரியங்கள் தலைவனை தின்றுவிடக்கூடியது. இதுதான் இந்த தமிழாக்கம். ஒரு மனிதன் தன் ஆன்மாவை அறிகின்ற ஓர் விடயம், அதாவது தன்னை அறிந்து தலைவனை அறியும் நிலை பற்றி இந்த ஸ்லோகத்தில் விரிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தன்னை அறிந்தால் மாத்திரமே நம் தலைவனை அறிய முடியும். ஆனால் இதை அறிய முடிவதில்லை. எமது குருநாதர் காயத்ரி சித்தர் டாக்டர் RK Murugesa சுவாமிகள் அடிக்கடி கூறும் அருள்மொழி, எல்லா மனிதர்களிலும் இந்த ஆன்ம சக்தி அடங்கி ஒடுங்கி செயலற்று கிடக்கின்றது. இதை நாம் செயற்படுத்த வேண்டியது இந்த பிறவியின் நோக்கம் என்பதை ஆணித்தரமாக வலியுறுத்தி கூறுவார். இப்போ இந்த ஸ்லோகத்தின் பிரகாரம் நமது உடல் இந்திரியங்களாகப்பட்ட அதாவது மெய், கண், வாய், மூக்கு, செவி ஆகிய கர்மேந்திரியங்கள் நமது ஆன்மாவை வெளிப்பட விடாமல் அது ஒதுக்கி விடுகின்றது. இந்த கர்ம இந்திரியங்கள் செயற்படும் போது, அதாவது இந்த ஐம்பொறிகள் துரிதமாக செயற்படும் போது நாம் இந்த பொறிகளுக்கு கட்டுப்பட்டு அதன் வசம் இழுத்து செல்லப்படுவதால் இந்த ஆன்மாவை பற்றி நாம் அறிந்து கொள்ளவும் சிந்திக்கவும் நேரமில்லாமலோ அல்லது அறிய முடியாத சந்தர்ப்பமோ கிடைக்காமல் போகின்றது. ஆகவே இந்த மனதுக்கு நாம் கடிவாளமிட வேண்டும், நமது கட்டுப்பாட்டுள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது கடிவாளம் இடப்படாத ஓர் குதிரை தன் இஷ்டத்துக்கு பயணிப்பது போல இந்த மனமானது இந்த இந்திரியங்களின் கட்டுப்பாட்டின் தன்னிச்சையாக செயற்பட்டு கொண்டு இருக்கின்றது, கட்டுப்பாடற்ற நிலையில். அப்போ இந்த குதிரைக்கு கடிவாளமிட்டு நாம் அதை நேர்மையான முறையில் அதை பயன்படுத்துவது போன்று, ஒரு போர்க்களமாக இருக்கட்டும், அல்லது ஒரு தேரோட்டமாக இருக்கட்டும், அல்லது ஒரு குதிரை சவாரியாக இருக்கட்டும், எதுக்கும் அதற்கு கடிவாளமிட்டு அதை நமது வசப்படுத்தி நமது கண்ட்ரோல், நமது கட்டுப்பாட்டில் வைக்கின்ற போது அந்த குதிரை சொல்லு கேட்டு நடப்பது போல நமது மனமானது இந்த கர்மேந்திரியங்களாகப்பட்ட ஐம்பொறிகளின் கட்டுப்பாடற்ற நிலையை கொண்டு வந்து தன்னிச்சையாக செயற்படுவதால் ஆன்மா விலகி நிற்கின்றது, அல்லது இந்த பஞ்ச இந்திரியங்கள் வெளியேற்றுகின்றது, ஆன்மாவை ஒதுக்கி வைக்கின்றது. ஆகவே இந்த இந்திரியங்களை தன்னை அறிந்து தலைவனை அறியும் சாதனையில் ஈடுபடும் ஒரு சாதகன் நிச்சயமாக தன் இந்திரியங்களை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் உணவை உண்கின்றோம், அந்த உணவு இந்திரியங்களை உருவாக்குகின்றது. மெய், கண், வாய், மூக்கு, செவி ஆகிய இந்திரியங்களை நாம் உண்ணும் உணவை உருவாக்குகின்றது. இதேபோல் இந்த இந்திரியங்கள் அதிலிருந்து வெளிப்படுகின்ற ஆற்றல்கள் நமது ஆன்மாவை வளர முடியாமல் செய்கின்றது. இதுதான் உண்மை. நாம் இந்த உடலை வளர்ப்பதற்கே உணவாக பதார்த்தங்களை எடுத்துக்கொள்கின்றோம். இந்த ஆன்மாவை வளர்ப்பதற்குரிய மார்க்கம், அந்த ஆன்மாவுக்குரிய பதார்த்தம் என்னவென்பது நம்மளுக்கு தெரிவதில்லை. அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த ஞானம் நம்மில் உருவாகுவதில்லை. இந்த தன்னை அறிந்து தலைவனை அறியும் மார்க்கத்தில் செல்பவன் தன் உடல் ஐம்பொறிகளையும், அதாவது இந்த கர்மேந்திரியங்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் மட்டுமே இந்த ஆன்மாவை நாம் பரிணாம வளர்ச்சியில் எடுத்து செல்ல முடியும். இன்னும் ஒரு காரணம், இந்த கர்மேந்திரியங்களாகப்பட்ட மெய், கண், வாய், மூக்கு, செவி ஆகிய இந்த ஐம்பொறிகள் உபாதைகளுக்கு உள்ளாகும் போது அது ஞானேந்திரியங்களை தாக்குகின்றது. இப்போ ஒருத்தருக்கு கை கால் நோ, உடல் வலி, அவரால் தியானம் பண்ண முடியுமா? முடியாது. அவருக்கு வயிற்று வலியாக இருக்கு, அவரால் அது கர்ம இந்திரியம், இது வேதனைக்கு நோய்வாய்ப்படுது. அது நோய்வாய்ப்பட்டாலும் அவரால் இந்த ஞானேந்திரியங்களை இயக்க முடியாது. இப்போ கர்மேந்திரியங்கள் பாதிப்புக்குள்ளாகின்ற போது ஞானேந்திரியங்கள் செயற்படாமல் செல்கின்றது, முடியாமல் போகின்றது. ஞானேந்திரியங்கள் செயற்பட மனிதனால் தன்னை அறியும் மார்க்கத்தை கண்டுகொள்ள முடிவதில்லை. ஆகவே தன்னை அறியும் மார்க்கத்தை செல்பவர்கள் கர்மேந்திரியங்களை பாதுகாத்து தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தால் மட்டுமே ஞானேந்திரியங்களை கொண்டு அதற்குரிய வளர்ச்சி பாதைக்கு நமது ஆத்மாவை பரிணாம வளர்ச்சியில் கொண்டு செல்ல முடியும் என்பது திண்ணம். இதைத்தான் மகான்களும் மூதாதையர்களும் முன்னோர்களும் வலியுறுத்தி வந்தார்கள். வலியுறுத்தி வருவது மட்டுமல்லாது அந்த வழியில் சென்று வெற்றி கண்டவர்களும் உள்ளார்கள். எத்தனையோ மகான்கள் உள்ளார்கள். அதுல ரமணரை எடுத்துக்கொள்ளலாம், ராமகிருஷ்ண பரமஹம்சர், சேஷாத்ரி சுவாமிகள், மகான் ராம் சூரத்குமார் சுவாமிகள், ராமலிங்க வள்ளலார் அடிகளார், காயத்ரி சித்தர் ஆர்.கே. முருகே சுவாமிகள், கன்னியா யோகீஸ்வரர் பண்டிட் கன்னியா யோகி சுவாமிகள், இப்படி இன்னும் அதிகமான மகான்கள் இந்த தன்னை அறிந்து தலைவனை அறிந்து அந்த மார்க்க பாதையில் சென்று தமது பரிணாமத்தை வளர்த்து அதில் வெற்றி கண்டவர்கள். சாதாரண மக்களும் சாதனையாளர்களும் இந்த தன்னை அறியும் மார்க்கத்தை தன்னால் ஏற்படுத்தி கொள்ள முடியாது.
ஆகவே அவர்களுக்கு ஒரு தெய்வீக அருள் சக்தி தேவைப்படுகிறது, ஒரு ஆமானுஷ சக்தி தேவைப்படுகிறது. அது எப்படி கிடைக்கும் என்றால், காயத்ரி உபாசனை செய்வதன் மூலம் காயத்ரி மந்திரத்தில் தே எனும் அச்சரத்தின் அருள் அலைகளால், அதாவது ஓம் பூர்புவக ஸ்வக ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நக பிரச்சோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்திலே தேவஸ்ய என்பதில் வருகின்ற தே அச்சரத்தின் இந்த ஒலி அருள் அலைகளானது தனது இந்திரியங்களை கடிவாளமிட்டு ஆன்ம வளர்ச்சி பெற்று தன்னை அறியும் மார்க்கத்தை கண்டு உய்யும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆகவே சகல சாதகர்களும் இந்த காயத்ரி மந்திரத்தை விடாமல் உச்சரித்தால் இந்த பிறவிலேயே இந்த பரிணாம வளர்ச்சியை நாம் எட்ட முடியும். இப்பொழுது நாம் நான் யார் எனும் விசாரணையில், ஆன்ம விசாரணையில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ நான் யார், நான் யார்? இந்த கேள்விக்கு விடையை காண வேண்டும் என்பதே இந்த மகான்கள் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்தார்கள். மக்களுக்கும் அதை வழிகாட்டி வந்துள்ளார்கள். இப்போ நான் யார்? இப்ப நான் யார்? Parathan Thayalanji. இது நானா? இல்லையே. ஒரு மனிதன் பிறப்பெடுக்கின்றான். பிறப்பெடுக்கும் போது ஒரு மருத்துவச்சியோ அல்லது ஒரு மருத்துவமனையிலேயோ ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த தாதியர்கள் அல்லது அந்த மருத்துவச்சி வீட்டு உறவினர்கள் தந்தை இடத்திலோ மற்ற மற்றவர்களிடத்திலேயோ குழந்தை பிறந்துள்ளது, ஆண் குழந்தை என்றால் ஆண் குழந்தை, பெண் குழந்தை என்றால் பெண் குழந்தை. அப்போ குழந்தை பிறந்துள்ளது என்று தான் சொல்வார்கள். அப்போ அந்த குழந்தைக்கு வைக்கப்பட்ட பேர் நான் இல்லை. இந்த குழந்தைக்கு பேர் பிறந்த பிறகுதான் சூட்டப்படுகிறது. ஆகவே பிறக்கும் போது அந்த குழந்தைக்கு பேர் இல்லாதபடியால் அந்த பேர் நான் அல்ல. அப்போ இந்த உடலா தானே, ரெண்டு பேர் நான் இல்லை என்றால் அப்போ இந்த உடல் தானே நான்.
அப்போ இந்த உடல் நான் என்பதற்கு, இந்த உடல் தான் நான் என்று நாம் சொல்வதற்கு நம்மிடத்தில் ஒன்றுமே இல்லை. உதாரணத்துக்கு நமது உடலில் பஞ்சபூதங்கள் இருக்கின்றது. மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நமது உடலிலே மண்ணாகப்பட்டது 12 வீதம். இந்த எலும்புகளை தசைகளை ஏதோ மண்ணாகப்பட்டது 12 வீதம் இருக்கு. இந்த நீராகப்பட்டது 72 வீதம் உள்ளது. இந்த காற்றும் ஆகாயமும் முறையே 6-6 வீதம். காற்று 6 வீதம், அதே போல ஆகாயம் 6 வீதம். எஞ்சி உள்ள இந்த 4 மடங்கு 4 வீதம் தான் நெருப்பு. அப்போ நமது உடலில் இந்த பஞ்சபூதங்கள் உள்ளதால் இந்த உடல் நானாக முடியாது. இது பஞ்சபூதங்களின் சேர்க்கை. பஞ்சபூதங்கள் மட்டுமல்ல, சப்த தாதுக்கள் அதில் அடங்கியுள்ளது. ரசம், சாரம் என்று சொல்லுவாங்க, அல்லது சுரப்பியல் என்று சொல்லுவாங்க. அந்த சாரம், இரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, மச்சை, சுக்கில சுரோனிதம் என்கின்ற இந்த சப்த தாதுக்களும் இந்த உடலில் அடங்கியுள்ளது. அப்ப இந்த உடல் நானா? இல்லை. அது மட்டுமல்ல, தசவாயுக்கள் இந்த உடலிலே செயற்படுகின்றது. பிராணன், அபானன், உதானன், வியானன், நாகன், கூர்மன், கிரீதன், தேவதத்தன், தனஞ்சியன் என்கின்ற இந்த தசவாயுக்கள் உடலில் செயற்படுகின்றன. அப்போ இந்த உடலில் பஞ்சபூதங்கள் இருக்கு, சப்த தாதுக்கள் இருக்கு, தசவாயுக்கள் உள்ளது. அது மட்டுமல்லாது இந்த கோஷங்கள் என்று சொல்லப்படுகின்ற அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் என்கின்ற இந்த கோஷங்களும் நமது உடலிலே செயற்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞா, சகஸ்டாரா என்று 7 ஆதாரங்களும் இந்த உடலில் இருக்கின்றது. பல செயற்பாடுகள் இருக்கு. யோசித்து பாருங்க. பஞ்சபூதங்கள், தசவாயுக்கள், சப்த தாதுக்கள், கோஷங்கள், ஆதாரங்கள், சக்கரங்கள், அதை இயக்குகின்ற மனம், இப்படியாக பலதரப்பட்ட ஒரு கூட்டு சேர்க்கையே இந்த உடல். இந்த உடல் நானாக முடியுமா? ஒருவேளை நான் என்று எடுத்துக்கொள்வோம். நாம் ஒரு இடத்தில் அடிபடும் போதோ அல்லது நோய்வாய்ப்படும் போதோ அல்லது ஏதோ ஒன்றில் முட்டி மோதும் போது நம்ம என்ன சொல்றோம்? என் கால் அடிபட்டுது, என்னுடைய கை நோகிறது, கை அடிபட்டது, என்றைக்கு தலை என்ன தலை வலிக்கிறது. அப்போ இந்த உடலை நான் என்று சொல்றதுக்கு இன்னும் ஒருத்தர் இருக்கிறார் அங்க. அப்ப இந்த உடல் நான் ஆக முடியாது. இப்போ இந்த உடல் என்னுடையது என்று வேறொருத்தர் சொல்றார். அப்ப இது நான் கிடையாது, பேர் கிடையாது, இந்த உடல் கிடையாது. அப்போ இந்த நான் யார்? இப்போ அந்த உடலை இயக்குகின்ற மனமா தான் இருக்கு. ரெண்டு அது சொல்லுதே, என் கை அடிபட்டுது, இந்த கை என்றது உடல். அப்ப என் கை என்று சொல்றபடியா இது சொல்லுகின்றது மனமா தான் இருக்க முடியும். ஆகவே மனமா நான். இப்போ மனம் நான் என்று எடுத்துக்கொள்வோம். இப்போ மனம் நான். அப்ப ஏற்கனவே பார்த்துட்டோம், பேர் நான் அல்ல, உடலும் நான் அல்ல. இப்ப இந்த மனம் நான் என்றதை எடுத்துக்கொள்வோம். அது நானாக இருக்க முடியுமா? இல்லையே. யாரோ ஒருத்தர் சொல்றாரு, இன்றைக்கு எனது மனம் சரியா வருத்தமா இருக்கு, இன்றைக்கு மனம் வேதனையில இருக்கு, இன்றைக்கு எனது மனம் சரியா சோர்ந்து போயிருக்கு, இன்றைக்கு எனது மனம் சரியா சோர்வடைஞ்சு வேதனையில தவிக்குது அப்படி என்று இந்த மனதை ஒருத்தர் சொல்றார். அப்போ இந்த மனதை எனது மனம் என்று சொல்வதற்கு யாருக்கு அதிகாரம் உள்ளது? இந்த மனதை என்னுடையதென்று சொல்லுதோ, இன்று எனது மனம் சரியா வேதனைப்படுது, இன்று எனது மனம் சரியா நோகடிக்கப்பட்டது, இன்று மனசே சரியில்லை அப்படி என்று சொல்லு இல்லையா? அப்போ அது யாராக இருக்க முடியும் அப்படி சொல்றது? உயிராகத்தான் இருக்க முடியும். அப்ப இந்த உயிரா நான்?
சில வேளை உயிரா இருக்குமோ நான், ஆனா அந்த உயிர் நான் கிடையாது. ஏனெண்டா ஒருத்தர் நோய்வாய்ப்படுறார் அல்லது ஒரு ஏதோ ஒரு தாக்கத்துக்குள்ளார், ஒரு விபத்துக்குள்ளோ ஏதோ ஒன்றுக்குள் அவர் உள்ளாக வேண்டியிருக்கு. அப்ப அவர் என்ன செய்து சொல்றார் வைத்தியரிடம், என் உயிரை காப்பாத்துங்கள், எப்படியாவது என் உயிரை காப்பாத்துங்கள் அப்படி என்று அவர் சொல்றார். அப்போ இந்த உயிர் கூட நான் அல்ல, உயிருக்கு மேலான ஒரு நான் உள்ளது. சரியா பாருங்க, இந்த பேர் நான் அல்ல, இந்த உடலும் நான் அல்ல, இயக்குகின்ற மனமும் நான் அல்ல, இந்த மனது என்னுடையது என்று சொல்கின்ற அந்த உயிரும் நான் அல்ல. ஏண்டா இந்த உயிரே என் உயிரை காப்பாத்துங்கன்னு சொல்லுதே, இந்த என் உயிரை காப்பாத்துங்க அப்படி என்று யாரோ ஒருத்தர் சொல்றாரு ராணி அவருக்குள்ள இருந்து. அப்ப அந்த உயிரும் நான் அல்ல. அப்போ நான் என்பது என்ன? இந்த உயிரும் நான் அல்ல. அப்ப எதுவாக இருக்க முடியும் நான்? அதுதான் அறிவு, புத்தி, இறையருள், இறைவன், இப்படி பல பெயர்களால் அறிய முடியும். இப்போ இதற்கு ஒரு உதாரணம் சொல்வதென்றால், நாம் இப்படி எடுத்துக்கொள்வோம். முன்பு ஒரு காலத்துல வந்து மக்கள் எல்லாம் வந்து ஒரு சித்திர வருஷம் வருதுண்டா விறகு வெட்ட போவாங்க. ஏண்டா இந்த சித்திர வருஷ நேரத்துல அதை வந்து பாதுகாத்து வச்சு வருஷம் கொண்டாடுறதுக்காக முன்கூட்டியே ஒரு மாதத்துக்கு முன்னாலே விறகு வெட்ட போவாங்க. நாவ மரங்கள், காஞ்சிர மரங்கள், காயான் மரங்கள், இப்படி காடுகளில் போய் வெட்டி வெட்டி இந்த மரத்துக்கிட்ட வெட்டுற விறகை இதுல போடுவாங்க, அந்த மரத்துக்கிட்ட வெட்டுற விறகை அந்த மரத்தடியில போடுவாங்க. எல்லாம் அப்படி போட்டு போட்டு வெட்டின பிறகு கடைசியில இந்த விறகு எல்லாத்தையும் சேர்த்து ஒண்டி சேர்ப்பார்கள். ஒண்டி சேர்த்து ஒரு கட்டாக கட்டி அதுக்கு ஒரு திருக்குப்பொருள் போட்டு இப்படி முறுக்கி கட்டி இறுக்கி ஒரு விறகு கட்டாக தூக்கி நிமித்துகிறார்கள் இல்லையா? அதுபோலதான் இந்த நானாகப்பட்டது என்ன செய்து எது அதற்குள் அடங்கி இருக்கு என்று பார்த்தால் விறகு கட்டை போன்றுதான். நமக்கு வைத்த பேரும் நம்மளோட உடலும் அந்த உடலில் இருக்கின்ற தசவாயுக்கள், பஞ்சபூதங்கள், சப்த தாதுக்கள், 6 ஆதாரங்கள், பஞ்ச கோஷங்கள், 5 கோஷங்கள், இப்படியாக ஒன்று சேர்த்த ஒரு நிலையும் அதோடு சேர்த்து மனமும் மனதோடு சேர்ந்த அனைத்தையும் ஒன்றாக கட்டி ஆளுகின்ற இந்த புத்திதான் இறைவன் அல்லது நான். அப்போ இந்த பேர்தான் நான் என்று வாழுகின்ற மக்களால் தன்னை அறிய முடிவதில்லை. அதற்காகத்தான் என் பேரில் சொத்துக்களோ வீடோ வாசலோ படிப்போ கல்வியோ பேருக்கு முன்னுக்கு போடுற பட்டங்களோ இது எல்லாமே வந்து நான் என்பதை அறியாத மனிதர். அது மட்டுமில்லை, இந்த உடல் தான் நான் என்று வாழ்கிறவர்கள் தான் சொத்து சுகங்கள் கார் பங்களா பேர் புகழ் இவைகளை சம்பாதிக்கின்றனர். இந்த லௌகிய வாழ்க்கையில் யாரெல்லாம் சொத்து சுகங்களோடு வசதியாக வாழ்கிறாரோ அவர்களைத்தான் இந்த சமூகம் பெரியவர்கள் என்று சொல்கிறது. ஆன்மீக மார்க்கத்திலேயே தனக்காக ஒன்றையும் சேர்க்காது, எதுவுமே தமக்கு வேண்டாம் என்று ஒதுக்கி தள்கின்றவரைத்தான் மகான்களாக போற்றுகின்றது, பெரியவர்களாக போற்றுகின்றது. பாருங்க, நாம் இந்த காணொலியை பார்க்குறவங்க இதுல எந்த மட்டத்தில் இருக்கீங்க என்றதை நீங்களே அறிஞ்சு கொள்வீங்க. இதை விட நான் யார் என்பதற்கு விளக்கம் இதுவரை நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க. இது போல யாரும் கொடுக்கவும் மாட்டாங்க. இது நம்ம குருதேவர் பேசிக்கொள்ளும் போது அப்பப்ப நம்ம அதில் சேர்த்ததுகள் அவர் புத்தகங்களில் உள்ளதுகளை வச்சு இவ்வளவு தெளிவாக விளக்கமாக கொடுத்திருக்கு. ஆகவே நாம் நம்மை உணர வேண்டும். நான் யார் எனும் கேள்விக்கு நாம் அர்த்தத்தை கண்டுபிடித்தால் மாத்திரமே நம்மை ஆளுகின்ற அந்த தலைவனாகப்பட்ட அந்த பரம்பொருளை அறிந்து அதில் ஐக்கியப்படும் நிலையை நாம் அறிய முடியும். இதைத்தான் மகான்கள் அன்று முதல் இன்று வரையும் இதற்கான விடையை காண்கின்றனர். சிலர் இதற்கான விடையை காண முடியாமல் செல்கின்றது, தோல்வி அடைகிறார்கள். ஆகவே நான் எனும் விசாரத்தை நாம் புத்தியில் இருத்தி தெளிவு பெற வேண்டும். இன்னும் ஒரு மார்க்கம் உண்டு. ஒன்று, காயத்ரி சாதனை மூலம் தன்னை அறிந்து தலைவனை அறியலாம். அல்லது இந்த விசாரணை மூலம், ஆன்ம விசாரணை மூலம் நீங்கள் தன்னை அறியும் மார்க்கத்தை அறியலாம். இன்னும் ஒரு மார்க்கம் ஒன்று இருக்கு. குருவாகப்பட்டவர் தனது தபோ சக்தியை பயன்படுத்தி தன் சீடனுக்கான பரிணாம வளர்ச்சியை துரிதப்படுத்தி மிகவும் சொற்ப காலங்களில் தன்னை உணரும் தன்மையை கொடுக்க முடியும் ஞானம் பெற்ற உண்மையான குரு மூலம். எங்களுக்கெல்லாம் அப்படித்தான் கிடைச்சிருப்பான். நாங்கள் ஆசிரமத்துக்கு போய் தவம் பண்ணி தியானம் பண்ணி இருக்கிற நேரத்தில் எங்கள் குருதேவர் கூப்பிட்டு ஆசீர்வதிச்சு தியானம் பண்ண சொன்னார். அதுக்கு முதல்லாம் நம்மளுக்கு இந்த கல் சிலைகள்லாம் அவ்வளவு நாட்டம் குறைவு. குருதேவர் சொன்னதும் நான் வந்து தியானத்தில் அமர்றேன். இந்த காயத்ரி அம்மன் சிலையிலிருந்து ஒரு ஆகர்ஷணம் வருகிறது. இது எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு செய்தி. இது விரிவாக சொல்ல நேரம் பத்தாது. அப்போ அந்த ஆகர்ஷண சக்தி எனது உடலில் பல அதிர்வுகளை உண்டு பண்ணுகிறது. அந்த அதிர்வலைகள் மூலம் நான் இந்த பூமி வாழ்க்கையை மறந்து கொண்டு செல்கிறேன். செல்லும் போது உருவாகப்பட்டவர் அந்த தன்னை அறியும் நிலையை தந்தார். அதன் பிறகுதான் நான் முழுமையாக என் குருதேவரிடத்தில் சரணடைந்தேன். அதற்கு முதல் எனது குருதேவரில் எனக்கு கடுகளவும் அந்த நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்து, கடவுளை காட்ட முடியுமா, கடவுளை இவங்களுக்கு பின்னால நேரத்தை முன்ன கிடத்தலாமா அப்படி. ஏண்டா எங்க குருதேவர் வந்து பெரிய தாடி சடை வச்சவர் இல்லை, காவி உடுத்தினவர் கிடையாது. சாதாரண மக்களோட மக்களாக அந்த மகான் என்றே காட்டிக்கொள்ளாம ஒரு வாழ்ந்த மகான். அப்பேற்பட்ட ஒரு பெரிய மகான். அவரை உதவியோட தான் நான் என்னை அறிந்தேன், என் தலைவனை உணர்ந்தேன். இது நமது வாழ்வில் ஏற்பட்ட மகா ஒரு அதிர்ஷ்டம் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு குருநாதர் காயத்ரி சித்தர் ஆர்.கே. முருகேஷ் சுவாமிகள் அவர்கள் சமாதியாகி விட்டாரே என்று யாரும் கவலைப்பட வேண்டாம். அவர் இருக்கின்றார். அவர் அருளாசி நம்மளுக்கு கிடைக்கும் என்று நினைத்து யார் அந்த சாதனையில் ஈடுபடுகின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக இந்த இறை இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய வல்லமை பெறுவார்கள். இது உறுதி, இது சித்தன் வாக்கு, இது சித்தர்கள் கூறும் ஒரு மகத்தான செய்தியாக எடுத்து நீங்கள் இந்த சாதனைக்குள் நுழையுங்கள். ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய நமக.